கேட்டதும் கொடுக்கிறவர் என்பதை விட கேட்பதற்கு மேலாகவே கொடுக்கிறவர் தான் நம் இறைவன். நாம் எதை கேட்டாலும் கொடுப்பது கடவுளினுடைய விருப்பமாக இருக்காது. அன்புக்குரியவர்களே, Gospel Healing Ministry வழியாக இன்று இந்த கேள்வியும் பதிலையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருத்தர் கேட்ட கேள்வி, ஃபாதர், கடவுள் நம் ஜெபத்தெல்லாம் சில வேளைகளில் கேட்கறது இல்லையே, ஏன் அப்படின்னு கேட்டுறது. ஒரு நல்ல பதில், கேள்வியிலே ஒரு பதில் இருக்குது. கடவுள் நம் ஜெபத்தை சில வேளைகளில் கேட்பதில்லையே என்றார். அப்படின்னா பல வேளைகளை கேட்குறாருன்னு தானே அர்த்தம். ரைட்டு. அடுத்தது, இந்த ஒரு இதில் மூன்று கோணங்களிலே நான் இதை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாம் நினைக்கலாம், இந்த உலகத்தில் நாம் நினச்சி வேண்டுறதுன்னு ஒன்று உண்டு, கடவுள் நினச்சி கொடுக்கறதுன்னு ஒன்று உண்டு. கடவுள் நமக்குன்னு கொடுக்கறதுக்குன்னு சிலது வச்சிருப்பார். இந்த உலகத்தில் நாம் பிறந்து வரும்பொழுதே நமக்கு என்னென்ன தேவை என்பதை கடவுள் ஏற்கனவே எல்லாம் தயாரித்து வைத்து தான் நம்மளை இந்த உலகத்துக்கே அனுப்பி வைப்பார். சரி, அவங்கெல்லாம் போகட்டும், வாழ விட்டு அவன் எப்படி வாழறான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டார். அவர் என்ன வாட்டர் டேங்காக கட்டி வச்சுருக்காரு தேவைக்கு ஏற்ற மாதிரி திறந்து கொடுக்கறதுக்கு? அதனால் நமக்கு என்ன தேவை என்பதை கடவுள் வைத்திருக்கிறார், திருவுளம் பற்றி இருக்கிறார். ஆனாலும் என்ன பண்ணுறோம், நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கேட்குறது நம்முடைய கடமை தான். அதனால தான் ஆண்டவரே சொன்னார், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு. அதுக்கு முந்தின வாசம் கூட இப்படி தான் சொல்லுது, உங்களுக்கு என்ன தேவை என்பதை ஆண்டவர் உங்கள் தந்தை நன்கு அறிந்து வைத்திருக்கிறார், தந்தைக்கு நல்லா தெரியும் அப்படின்னு. அப்படின்னா இப்போ முதல் கோணமாக நான் யோசித்து பார்க்கிறது, நம்மளுடைய ஞானம் வேறு, கடவுளுடைய ஞானம் வேறு. நமக்கு என்ன தேவை என்பது நம்முடைய பின்னணியில் நமக்கு தெரியும். நமக்கு என்னெல்லாம் கொடுக்கணும்னு கடவுள் சித்தம் வைத்திருக்கிறார் என்பது தெரியும். அதனால் இதை ரெண்டையும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இதை ரெண்டையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இப்போ நான் கேட்குற ஒரு கேள்வி இருக்குது உங்கள்கிட்ட. உங்கள் விருப்பத்துக்கு கேட்குறத கொடுக்கறது பெஸ்ட்டா, கடவுளுடைய விருப்பத்தின்படி உனக்கு கொடுக்கறது பெஸ்ட்டா அப்படின்னு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள்.
என்னைக்காவது யாராவது எங்கேயாவது இந்த வசனம் கடவுள் நமக்கு தீமை செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கா? எங்கேயும் பார்க்க முடியாது. நீங்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, கடவுள் எந்த விதத்திலும் யாருக்கும் தீமை செய்கிறவர் அல்ல. அப்படின்னா நீ கேட்கறத உனக்கு கொடுக்குறாரு அப்படின்னாலும் சரி, நீ கேட்கறத கொடுக்கலனாலும் சரி, அது கடவுள் உனக்கு தீமை செய்யக்கூடாது என்பதில் அவர் தெளிவாக இருக்கிறார் என்பதையும் புரிஞ்சுக்கணும். நம்ம கேட்கறது எல்லாம் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு புலம்புறதை விட, கடவுள் எதை நமக்கென்று வைத்திருக்கிறார். கடவுளுடைய ஞானம் பெருசுங்க நம்முடைய மூளையை விட. நம்ம மூளையின் அடிப்படையில் நாம் எதையாவது கேட்போம், ஆனால் கடவுளுடைய ஞானம் பெரிது. அதனால் அந்த முதல் கோணத்தில் நீங்கள் இவ்வாறு யோசித்து பாருங்கள். கடவுள் நமக்கு உரியதை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா என்னை விட விவரமானவர் கடவுள் அப்படின்னு ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே நேரத்தில் கடவுள் நமக்கு தீமை செய்ய மாட்டார். ஒன்றை கொடுக்காம இருந்து ஒன்றை கெடுக்கணும்னு அவர் கடவுள் விரும்ப மாட்டார். அதை நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இன்னொன்று, கடவுளுடைய திட்டம் என் வாழ்க்கையில் வேறு ஒன்று வச்சுருக்கணும் அப்படின்னு முதல்ல சொன்னோம். அப்படின்னா அவருடைய திட்டத்துக்கு செயல்படுறது தானே கரெக்டாக இருக்கும். அவருடைய திட்டத்தின்படி நமக்கு வர்றது தான் கரெக்டு. நம்முடைய விருப்பத்தின்படி கிடைக்கிறது ஒருவேளை தேவையில்லாதது கூட இருக்கலாம், தேவையில்லாத கூட இருக்கலாம். ஒரு இது நமக்கு தேவையில்லாததை கூட, நமக்கு ஆபத்தானதை கூட நம்ம கேட்டிருப்போம். அதெல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்தாருன்னா நமக்கு அப்புறம்தான் நாம் என்ன சொல்லுவோம் தெரியுமா? திரும்பி நான் தான் விவரம் தெரியாமல் கேட்டேன், கடவுளை நீ எதுக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டோம். அதனால் கொஞ்சம் கடவுள் நம்ம கேட்குறதெல்லாம் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து போகக்கூடாது, விசுவாசத்தில் தளர்ந்து போகவும் கூடாது. அதனால் கடவுளுக்கு தெரியும். அடுத்தது இன்னொரு கோணத்தில் யோசிங்க. நாம் கேட்டதை கேட்டபடியே கடவுள் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. இது வியாபாரம் அல்ல, வியாபாரம் அல்ல. இத்தனை சென்ட் இடம், இத்தனை சென்ட்டுக்கு இவ்வளோ ரூபா, கரெக்டாக சர்வேயர் கூப்பிட்டு அளந்து கொடுத்து எனக்கு அப்படியே நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அப்படின்னா தான் நான் பணம் கொடுத்து கையெழுத்து போடுவேன். அப்படி இல்லை இது. நாம் ஒரு விஷயத்தை கேட்போம், கேட்டது கேட்ட விதம் கேட்ட மாதிரி நமக்கு கடவுள் கொடுக்கணும்ட்டார். அப்படி வியாபாரம் பண்ணுறதில்ல ஜெபம் வந்து கடவுள்கிட்ட. நம்ம ஜெபம் வியாபாரம் அல்ல. அதுக்கு நாம் என்ன செய்கிறோம்? நான் உன்கிட்ட இப்படி வேண்டிக்கிட்டேனே, விரதம் இருந்து வேண்டிக்கிட்டேனே, முட்டி போயிட்டு வேண்டிக்கிட்டேனே, கண்ணு முழிச்சு வேண்டிக்கிட்டேனே, 3 மணிக்கு வேண்டிக்கிட்டேனே, அப்படிலாம் சொல்லிவிட்டு கடைசியில் கடவுள் இதெல்லாம் செஞ்சேனே எனக்கு நீ கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி வியாபாரம் பண்ணாதீர்கள். இது ரெண்டாவது கோணம். மூணாவது, ஏன் நம்ம இப்படி ஜெபம் பண்ணால் என்ன?
நமக்குரியது எல்லாத்தையும் கடவுள்கிட்ட கேளு. நமக்குரியதை எல்லாவற்றையும் கடவுள்கிட்ட நீங்கள் கேளுங்க, தப்பே கிடையாது. அதனால தான் புனித அகஸ்தினார் சொன்னார், நீ எதை வேண்டுமானாலும் கேளு, ஆனால் அது எல்லாமே நாம் ஜெபிக்கிற இந்த விண்ணுலகில் இருக்கிற ஜெபம் இருக்குது பத்தியா, அதுக்குள்ளே வந்து சேர்ந்துடும் அப்படிம்பார். அதுக்குள்ளே வந்துடும். அதிலே இன்னொரு முறை அவர் சொன்னபோது என்ன சொன்னார், நீ எல்லாவற்றையும் உன்னுடைய பட்டியல் முழுவதையும் ஆண்டவர்கிட்ட போட்டு கொடு. ஏன்னா நம்ம அதான் செய்கிறோம், ஜெபங்கிற பேரில் பட்டியலை தான் கொடுக்குறோம். அந்த பட்டியலெல்லாம் போட்டுட்டு கடைசியில் ஏன் இதை சொல்ல மறந்துட மாட்டோம், இதை மறந்துடுறோம் அப்படின்னா, அது என்ன சொல்கிறாருன்னா, நான் எல்லா விதமாகவும் ஜெபிச்சிட்டேன் ஆண்டவரே, இதுக்கு பிறகு எனக்கு எது நல்லதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, எனக்கு எது மேன்மையானதுன்னு நினைக்கிறீங்களோ, எது உயர்ந்ததுன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் எங்களுக்கு கூட ஆண்டவரே அப்படின்னு சொல்லி என்னைக்கும் நம்முடைய ஜெபத்தை முடித்தோம்னு சொன்னால் அதுதான் கடவுளிடத்தில் நாம் வேண்டுவதின் மிக உயர்ந்த ஜெபம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே அதை தான் செஞ்சார். தனக்கு ஒன்று ஒரு விருப்பம் இருந்துச்சு. கெத்செமனே தோட்டத்தில் பார்க்கல, சிலுவையில் தொங்கும் போது பார்க்கல, இந்த துன்பக் கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லுவார். சொல்லி முடித்த கையோட என்ன சொல்கிறார் தெரியுமா? அது அவருடைய விருப்பமாக இருந்துச்சு, அதை அப்படியே அவர் செய்யலை. அதுதான் லூக்கா நற்செய்தி 22 நம்ம பார்க்குறோம். ஆனாலும் என்னுடைய விருப்பம் அல்ல ஆண்டவரே, உம்முடைய விருப்பம் என்று சொன்னார். அது என்றைக்குமே நம்ம கேட்கணும், கேட்டு கடவுள்கிட்ட வாங்கிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நல்லது தான், அடிப்படையானது. அது எனக்கு இதை கொடுக்கலையே, நான் இப்படி இல்லை கேட்டேன், அவர் கொடுக்கலையே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. மேன்மையானதை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார், சிறந்ததை ஆண்டவர் கொடுப்பார். ஒருவேளை ஏன்னா நமக்கு சரியான கேட்க தெரியாதுங்க. சில நேரத்தில் சரியாக கேட்க தெரியாமல் கடவுள் கொடுத்துட்டாருன்னா நாம தான் மாட்டிக்கிட்டு முழிப்போம். நம்ம அந்த காலத்தில் கேள்விப்பட்ட ஒரு கதை கேள்விப்படல, ஒரு சின்ன புள்ள, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையாம், டாக்டர்கிட்ட போயிருக்கு. அப்போ டாக்டர் சொல்கிறார், பா உங்கள் அம்மாவுக்கு 105 டிகிரி ஆண்டா ஜுரம் அப்படின்னு. இந்த புள்ள உடனே நிறுன்னு கோயிலுக்கு போயிருக்கு. சின்ன புள்ள தானே, அதுக்கு என்ன தெரியுது. நேராக போயிட்டு, ஆண்டவரே எங்கள் அம்மாவுக்கு 105 டிகிரியா 0 டிகிரி ஆக்கி விடுங்க அப்படின்னு வேண்டிக்கிச்சான். கடவுள் அதை கொடுத்துடலாமா? எப்பொழுதும் கடவுள் நமக்கு மேன்மையானதை தருவார்.